நாம் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது வேலை செய்கிறோம், ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இரு மடங்கு வேலை செய்கிறோம். எதிர்கட்சியாக இருந்தால் சேர்வாபட்டை கூட்டத்துக்கு லேட்டாக வருவாரா? ஆறே முக்காலுக்கே வந்து இங்கே இருக்கால பூரா வந்து என்னாச்சு ரெடி பண்ணியா வண்டி அனுப்பிச்சியா அப்படின்னு கேட்டிருப்பாரு. இப்போ வேற ஒரு வேலை இருக்குது, அமைச்சர் பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை பார்த்துக்கிட்டு அங்கேருந்து தொலைபேசியில் பேசிக்கிட்டு இங்கே வந்து சேர்றதுக்கு ஒரு மணி நேரம் தாமதம் ஆகுது. அப்போ அந்த வேலையும் பார்த்து இந்த வேலையும் பார்க்கணும். ஆளுங்கட்சியாக இருந்தால் கூடுதல் பொறுப்பு இருக்குது, கூடுதல் வேலை இருக்குது. இதுக்கு நடுவில் கூட்டம் போடுறோம். ஏன் கூட்டம் போடுறோம்? எல்லாரையும் சந்திக்க வேண்டிய மகிழ்ச்சி இருக்குது. நான் வந்து வானவில் விஜய் எப்போ தெரிஞ்சுக்குவேன்? உதயநிதி அவர்களுக்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் என்ற பெயரில் ஒரு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்திற்காக வந்து வந்த இடத்துல தான் நான் வானவில் விஜயை தெரிஞ்சுக்க முடியும். வானவில் விஜய் என்னை போலவே கொள்கையில் உள்ளவர் தான், இளைஞர்களில் இருக்கவர் தான். ஆனால் நான் இப்போ தெரிஞ்சுக்குவேன், கூட்டத்துக்கு வந்தால் தெரிஞ்சுக்குவேன். வானவில் விஜய் கூட்டத்தை நடத்தினாதான் வந்திருக்க எல்லாரும் தெரியும். நான் தொடர்ச்சியாக கிழக்கு பகுதி கூட்டத்துக்கு வர்றதுனால தான் எனக்கு சேகர் பாபு அவர்களை விடவும் இன்றைக்கு முதல் வரிசையில் இருக்க எல்லா அக்கா மாரும் அண்ணன் மாரும் தெரிஞ்ச ஆளா எப்போ மாறுறாங்க? நான் தொடர்ச்சியாக கூட்டத்துக்கு வர்றாலும் தெரிஞ்ச ஆளா மாறுறாங்க. பார்த்தோன்னே எல்லாரும் எனக்கு வணக்கம் சொல்வதில் அறிமுகமானவர்கள் சொல்வதற்கான காரணம் கூட்டம் நடத்துறாங்க. அப்படி மக்களோடு எப்பொழுதும் தொடர்பு கொண்டே இருப்பதற்கு இல்லையா, அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னும் ஒரு கட்சி கிடையாது, பின்னும் ஒரு கட்சி கிடையவே கிடையாது.